இந்த இடத்துல 7741 5741 9741 நான் 4 டிஜிட்டில் வந்து கொடுக்குறேன். இதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்களை நம்ம எடுப்போம். ஓகேங்களா? இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்களை மேக்ஸிமம் உங்களுக்கு ஏதாவது கணிப்பில் உங்களுக்கு வருது அப்படின்னு சொன்னால் இந்த 14 16 18 46 48 68 64 84 இப்படிங்கிற நம்பரை வந்து உங்களுக்கு ஏதாவது கணிப்புகள் இருந்தால் ஓகேங்களா. இந்த இடத்துல நான் 2 தடவை எழுதி போட்டேன். 46 64 2 தடவை எழுதி போட்டேன். கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் நினைக்கிறேன். அப்போ இந்த நம்பருங்களில் உங்களுக்கு எதாவது டார்கெட் பண்ண முடிஞ்சுச்சுன்னா பிசியில் அல்லது ஆல் போர்டில் வந்தாலும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? ஒரு செட்டாவது ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நம்ம அந்த நம்பரை நம்ம எடுத்துடலாம். சரிங்களா? அப்போ நமக்கு கான்ஃபிடெண்ட்டாக பிசி ட்ரை பண்ணும்போது பிசியில் 41 61 81 86 46 அப்படிங்கிற நம்பராக எடுக்கிறோம். மேக்ஸிமம் நம்ம கொடுக்கக்கூடிய 3 டிஜிட் என்ன நம்பர் மேக்ஸிமம் ஒரு 10 நாளாக கொடுத்துருக்கிற ஃபாலோஅப் நம்பர் 741 761 781. இந்த 741 761 781 இந்த பிசி 41 பேஸ் பண்ணி 741 761 781 எடுத்திருக்கேன். அப்போ இந்த இடத்துல பார்க்கும்போது நமக்கு வந்து என்ன நம்பர் வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நமக்கு ஆல் போர்டில் ஆல்ரெடி நம்ம சொல்லிக்கிறோம் 77ங்க நம்பரை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இந்த 741 பாக்ஸில் வரும் பொழுது இந்த 741ங்கிற நம்பர் 3 டிஜிட் இலக்கத்தில் பாக்ஸில் வரும் பொழுது 77ங்கிற நம்பரை க்ளோஸ் பண்ணாமல் போகாது. ஓகேங்களா? அப்போ ஒருவேளை 77 வந்துட்டு 741 பிறகு வரக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த இடத்துல ஆல் போர்டில் 77ங்கிறதையும் ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடியது 7 வந்து நம்ம ஏ போர்டை வைக்கும்போது 786 746 முடிஞ்சா நான் அதையும் எழுதி போடுறேன், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 7 8 6 7 4 6 இந்த நம்பரும் இம்பார்ட்டன்ட். அதனால் ஜஸ்ட்டு ஒரு செட்டு எடுத்து நான் கொடுத்துருக்குற பேட்டர்னை கொஞ்சம் தெளிவாக பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ விஷயங்கள் உள்ளே சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ட்ரிக்ஸுக்குள்ளே தான் ஒரு பெரிய வின்னிங் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்ன்கள் நம்ம க்ளோஸ் பண்ணதுக்கு பிறகு ஓகேங்களா, நாளைக்கு வரக்கூடிய கணிப்புகள் மேக்ஸிமம் என்ன ரிசல்ட் வருதுங்கிறத பார்த்துட்டு தொடர்ந்து நம்ம வீடியோ உங்களுக்காக பதிவிட நான் ஆசைப்பட்றேன். மேக்ஸிமம் வீடியோ வந்து ரொம்ப சீக்கிரமாகவே பதிவிடணும்னு நினைக்கிறேன். சரிங்களா? அதனால் போன வாரங்களில் தொடர்ந்து நம்ம நல்ல ஒரு வின்னிங்கை கொடுத்தோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா பவரில் மிஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிற விஷயங்களை சொல்லலாம். இருந்தாலும் நேற்று வந்து நம்ம ஃபெயில் தான். சரிங்களா? ஆனால் இன்றைக்கி வின்வின்ல நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கணும் அப்படிங்கிறத நான் கடவுள்கிட்ட மனப்பூர்வமாக வேண்டிக்கிறேன். உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் நிகழ்ந்து இந்த விஷயங்கள் மூலிமா இந்த பேட்டர்ன்கள் மூலிமா ஏதாவது ஒரு வின்னிங் கிடைச்சிது அப்படின்னா அது உங்களுக்கு பிரயோஜனமாக அமையணும் அப்படிங்கிறதையும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.